புதிய தலைமுறை மற்றும் தி பெடரல் பிரான்ஸ் சேவியர் பொறியியல் கல்லூரி இணைந்து நடத்திய நெல்லை மாரத்தான் 2024 பாளையங்கோட்டை அண்ணா மைதானத்தில் நடைபெற்றது. ஆண்கள் பிரிவுக்கான மாரத்தான் போட்டியை எஸ்சிஏடி கல்வி குழுமத்தின் பொது மேலாளர் கிருஷ்ணகுமார் மற்றும் லிட்டில் ஃபிளவர் பப்ளிக் ஸ்கூலினுடைய தாளாளர் செல்வகுமார் ஆகியோர் துவங்கி வைத்தனர். பெண்கள் பிரிவுக்கான மாரத்தான் போட்டியை என்ஐஎம்எஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலின் மருத்துவர் பிருந்தா மற்றும் பிரான்ஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியின் நிர்வாக அதிகாரி ஜான் கென்னடி ஆகியோர் துவங்கி வைத்தனர். மாரத்தான் போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கு பெற்றனர். ஆண்கள் பிரிவில் 10 கிலோமீட்டர் மாரத்தான் போட்டியில் முதல் பரிசை திருநெல்வேலியை சேர்ந்த பசுபதி மற்றும் பெண்கள் பிரிவில் 5 கிலோமீட்டர் மாரத்தான் போட்டியில் முதல் பரிசை திருநெல்வேலியை சேர்ந்த சௌமியா பெற்றனர். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி தினமலர் நிர்வாக இயக்குநர் தினேஷ் மற்றும் ஆர்எம்ஆர் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனர் சின்ன வேல்ராஜ், லீப்ஷோல் சோலர் பிவிடி லிமிடெட் நிர்வாக இயக்குநர் முருகன், ஸ்பெக்ட்ரா நீட் அகாடமி தலைவர் சொக்கலிங்கம், பாளையங்கோட்டை ரோட்டரி கிளப் தலைவர் சாமுவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பரிசை பெறுகிற பங்கேற்பாளர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குழு புகைப்படம் எடுப்பதற்காக வெற்றி பெற்ற அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் மேடை நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.